இன்னைக்கு இந்தியாவே உலுக்கி இருக்கக்கூடிய மேற்கு வங்கம் கொல்கத்தாவை சேர்ந்த பெண் மருத்துவர் வந்து பாத்தீங்கன்னா கொடூரமான முறையில பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த சம்பவம் நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அந்த சம்பவம் எப்படி நடந்தது அப்படின்ற ஒரு சின்ன வீடியோ தொகுப்பு தாங்க நம்ம இப்ப பார்க்க போறோம். ஸோ இந்த கற்பழிப்பு கொலை நடக்கிற சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை நடக்குதுங்க. இந்த கற்பழிப்பு கொலை சம்பவம் நடந்த இடம் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா மேற்கு வங்கம் கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய ஒரு அரசு மருத்துவமனை, அரசு மருத்துவ கல்லூரி. இந்த அரசு மருத்துவ கல்லூரியில வந்து பாத்தீங்கன்னா ஃபோர்த் ஃப்ளோர் வந்து செமினார் ஹால், அதாவது பசங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கக்கூடிய இடம். ஸோ அதிகாலை ஏழு மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது ஸ்டூடெண்ட் வந்து தங்களோட கிளாஸ் அட்டன் பண்றதுக்காக ஏழு மணிக்கு செமினார் ஹால் ஃபோர்த் ஃப்ளோருக்கு வந்து போறாங்க. போன உடனே அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் ஐயோ அம்மான்னு கத்துறாங்க. கீழே இருக்கக்கூடிய ஜனங்கள்லாம் ஓடி வந்து மேல போய் பார்த்தா அங்க வந்து ஒரு பெண் மருத்துவர் அரை நிர்வாணமா, அதாவது கீழே வந்து ஃபேண்ட், இடுப்பு கீழே ஃபேண்ட் இல்லாம தன்னுடைய மேல இருக்கக்கூடிய துணியெல்லாம் கிழிஞ்சு தன்னுடைய அந்த பெண் உறுப்புல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான ரத்தப்போக்கு வந்து அந்த ரூமையே ஆக்கிரமிச்சிருக்கு. அந்த அளவுக்கு அதிகப்படியான ரத்தப்போக்கு வந்திருக்கு. ஸோ இதை பார்த்த உடனே அங்க இருக்கக்கூடிய மருத்துவ மாணவர்கள் வந்து போலீஸுக்கு தகவல் சொல்றாங்க. போலீஸ் வந்து பாத்தீங்கன்னா சம்பவம் நடந்த இடத்துக்கு ஆம்புலன்ஸோட ஏழரை மணிக்கு வராங்க. ஸோ ஆம்புலன்ஸ்ல வந்த பெண் மருத்துவர்கள் அந்த மருத்துவரை பரிசோதிச்சு பாக்குறப்ப அந்த பெண் வந்து அங்கேயே இறந்து கிடக்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதுக்கப்புறம் இந்த பெண்ணோட உடலை வந்து உடற்கூராய்வுக்காக எடுத்துட்டு போறாங்க. உடற்கூராய்வு அதாவது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா அதிகாலை பதினோரு மணிக்கெல்லாம் வந்ததுங்க. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த பெண் வந்து கொலை செய்யப்பட்டு கற்பழிச்சிருக்கிறாங்க. நல்லா நோட் பண்ணுங்க, கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யல, கொலை செஞ்சதுக்கு அப்புறம் கற்பழிக்கப்பட்டிருக்கா. எப்படி அந்த பொண்ணு கொலை நடந்திருக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா அதிகாலை நாலு மணில இருந்து அஞ்சு மணிக்குள்ள இந்த பொண்ணு வந்து கொலை செஞ்சிருக்கணும். அந்த கொலை எப்படி நடந்திருக்குன்னா முதல்ல வந்து இந்த பெண் வந்து கண்ணாடி போட்டு இருந்திருக்காங்க இந்த பெண் மருத்துவர். சோ அந்த பெண்ணோட கண்ணுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான ரத்தப்போக்கு. அந்த பெண்ணை கற்பழிச்சவன் அந்த அதிகாலை நாலு மணிக்கு உள்ள போனவொடனே அந்த பொண்ணு கண்ணாடி போட்டுட்டு செல்போனை பார்த்துட்டு இருந்திருக்குமா, இல்ல கண்ணாடி போட்டு என்ன பண்ணிருந்துச்சுன்னு தெரியல. போன உடனே அந்த பொண்ணோட மூஞ்சில குத்தி இருக்கான். அப்ப அந்த கண்ணாடி உடஞ்சி அந்த கண்ணுல குத்தி அதிகப்படியான ரத்தம் வெளியில வந்திருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா கண்ணுல இருக்கக்கூடிய அந்த கருவிழி, கார்னியான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கார்னியா, ரெட்டினா, இதெல்லாம் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்கான்னா இந்த பொண்ணு சத்தம் போட ஆரம்பிச்ச உடனே அந்த பொண்ணோட குரல் வலையை வந்து நெரிக்க ஆரம்பிச்சிருக்கிறான். நெரிக்க ஆரம்பிச்ச உடனே அந்த குரல் வலையில இருக்கக்கூடிய அந்த தைராய்டு சுரப்பி தொண்டை வழியா வெளியில வந்திருக்கு. குரல் வலை வந்து பாத்தீங்கன்னா உடஞ்சிருக்கு. குரல் வலை உடைக்கப்பட்டு அந்த பொண்ணு இறந்துருக்கிறா. அந்த பொண்ணு இறந்ததுக்கு அப்புறம் அந்த பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா இந்த தாக்கி அந்த பெண்ணை அடிச்சா இல்லைங்களா, அவன் வந்து ரேப் பண்ணியிருக்கான், அதாவது பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான். ஒரு பெண் சடலமா இருக்கிறப்ப அந்த பெண்ணோட உடலுறவு கொண்டு இருக்கான் அப்படின்னு வந்து மருத்துவ அறிவிக்கை வந்து சொல்லுது. அதே போல இந்த பெண்ணோட கண்ணு, மூக்கு, காது, வாய், பெண் உறுப்பு எல்லாத்துல இருந்து அதிகப்படியான ரத்தப்போக்கு வெளியில வந்திருக்கு அப்படின்ற விஷயத்தையும் வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வந்து சொல்றாங்க. ஸோ இந்த சம்பவம் நடந்து வெள்ளிக்கிழமை நடக்குது. சனிக்கிழமை நாடெங்கிலும் வந்து ஒரு பெண் மருத்துவர் வந்து பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கான்ற விஷயம் வந்து இந்தியா ஃபுல்லா பரவ ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மேற்கு வங்கம் கொல்கத்தாவுக்கு முதலமைச்சர் மதிப்பிற்குரிய மம்தா பானர்ஜி மேடம் என்ன பண்றாங்கன்னா பாதிக்கப்பட்ட பெண்ணோட வீட்டுக்கு வந்து போறாங்க. போயிட்டு அந்த பெண்ணோட வீட்டுக்கு வந்து ஆறுதல் சொல்றாங்க. ஆறுதல் சொல்லிட்டு எட்டு மணிக்கு வெளியில வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த கொலை வழக்கை கண்டுபிடிக்கிறதுக்கு காவல்துறையினருக்கு ஆறு மணி நேரம் நான் டைம் தரேன். அந்த ஆறு மணி நேரத்துக்குள்ள நீங்க கொலை வழக்கை கண்டுபிடிக்கலன்னா நான் இந்த கேஸை வந்து சிபிசிஐடிக்கு மாத்திருவேன் அப்படின்னு வந்து ஒரு உத்தரவு வந்து பிறப்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, நம்ம மேற்கு வங்கம் கொல்கத்தாவை சேர்ந்த காவல்துறையினர் அங்க இருக்கக்கூடிய சிசிடிவியை பாக்குறாங்க. அதாவது அந்த ஃபோர்த் ஃப்ளோர்ல அந்த பெண்ணை கொலை செஞ்சாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து சிசிடிவி கிடையாது. அதுக்கப்புறம் படியில இறங்கி வர இடத்துலயாச்சும் சிசிடிவி இருக்கான்னு பாக்குறாங்க, அங்கேயும் வந்து கேமரா கிடையாது. அதுக்கப்புறம் இந்த மருத்துவமனை வளாகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு சிசிடிவி கேமரா இருந்திருக்கு. அந்த சிசிடிவி கேமராவோட ஃபுட்டேஜ் எடுத்திருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து போறாங்க வராங்க. அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முந்தின நாள், அதாவது வெள்ளிக்கிழமை இரவு வியாழக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஹாஸ்பிட்டல் உள்ள போறாங்க, வெளியில வராங்க. அதுல ஒருத்தர் மீது மட்டும் வந்து பாத்தீங்கன்னா போலீஸ்காருக்கு ஒரு சந்தேகம் வருது. அது என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முந்தின நாள் வியாழக்கிழமை இரவு பன்னெண்டு மணிக்கு ஒருத்தன் வந்து கழுத்துல ப்ளூடூத் ஹெட்செட் மாட்டிட்டு உள்ள போறான். அதிகாலை ஆறு மணி அளவுல அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு அவன் வெளியில வர்றப்ப அவன் கழுத்துல வந்து ப்ளூடூத் ஹெட்செட் இல்ல. போலீஸ்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நபர் மேல வந்து சந்தேகம் வருது. அதே போல இந்த பெண் வந்து இறந்து கிடந்தாங்க இல்லைங்களா ஃபோர்த் ஃப்ளோர்ல, அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ளூடூத் ஹெட்செட் உடைஞ்ச நிலையில இருக்குது. போலீஸ்காரங்களுக்கு ஃபர்ஸ்ட் சந்தேகம் இந்த இடத்துல தான் வந்தது, ஒருவேளை இவனா இருக்குமோ அப்படின்னு. சிசிடிவி கேமரால அந்த ப்ளூடூத் ஹெட்செட் மாட்டின்னு வந்தான் இல்லைங்களா, அவன் யாருன்னு போலீஸ்காரங்க பாக்குறப்போ போலீஸ்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருக்குது. அவங்க யாரும் இல்லைங்க, ஹோம் கார்டு அப்படின்னு சொல்லக்கூடிய போலீஸுக்கு தற்காலிகமா உதவி செய்யக்கூடிய ஒரு நபர். நம்ம வழக்கமா போலீஸ்ல ஆட்கள் பற்றாக்குறை இருந்தா நம்ம நாட்டுல வந்து நம்ம ஊர்ல ஹோம் கார்டு நைட் டியூட்டி கூப்பிட்டுவாங்க இல்லைங்களா, சோ அந்த மாதிரி ஆள் தான். அதுவும் அவன் காவல் நிலையத்துல வேலை செய்யறவன் கிடையாதுங்க, அங்க இருக்கக்கூடிய காவல் நிலைய பூத், போலீஸ் ஸ்டேஷன், அந்த பூத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு பணியாள் தான் அவன். அவன் பேர் வந்து பாத்தீங்கன்னா சஞ்சய் ராய். அவனுக்கு வயசு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு வயசு. இந்த சஞ்சய் ராய் இந்த அரசு மருத்துவமனைக்கு வர வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, சோ இவனுக்கு சம்பளம்னு வந்து பாத்தீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய். சோ அதை வச்சு இவனால வந்து பாத்தீங்கன்னா தன்னோட அன்றாட செலவுகளை ரன் பண்ண முடியல. அதனால என்ன பண்றான்னா அந்த மருத்துவமனைக்கு வந்து புரோக்கர் வேலை செய்யறான். அதாவது டாக்டருங்க கிட்ட பேஷண்ட்டை கூட்டு போயிட்டு எனக்கு வேண்டப்பட்டவர் சார், இவருக்கு சீக்கிரம் முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்றது, எதனா ஆபரேஷன் பண்றது இருந்தா அதுக்கு ஹெல்ப் பண்றது. சோ அந்த மாதிரி உதவிகளை செஞ்சு ஹெல்ப் பண்ணிட்டு வரக்கூடியவன் தான் இந்த சஞ்சய் ராய் அப்படின்றவன். இந்த சஞ்சய் ராய் அப்படின்றவனோட வீட்டுக்கு காவல்துறையினர் என்ன பண்ணிருக்காங்கன்னா அதிரடியா அவனோட வீட்டுக்கு போயிருக்காங்க. சோ இவன் போனவன் என்ன பண்றான்னா தன்னுடைய வீட்டுல இருந்தக்கூடிய அந்த ஷர்ட் பேண்ட் எல்லாமே புதுசா துவைச்சு வச்சிருக்கிறான். காரணம் என்னன்னா அதுல வந்து ரத்த கசிவு இருக்கும், ரத்த படிவம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் சாட்சியமா மாறிட்டு கூட எல்லாம் வாஷ் பண்ணியிருக்கான். ஆனா போலீஸ்காரங்க நோட் பண்ண இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா அவனோட ஷூ அவனோட ஷூல வந்து பாத்தீங்கன்னா ரத்த கரை இருக்கு. ஸோ அந்த ரத்த கரையோட சாம்பிளும் இறந்து போன பெண் மருத்துவரோட சாம்பிளும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னா மேட்ச் ஆகுது. ஸோ குற்றவாளி இந்த சஞ்சய் ராய் தான் அப்படின்னு வந்து இவனை பிடிச்சு விசாரணைக்கு கொண்டு போயிடுறாங்க. விசாரணையிலே வந்து பாத்தீங்கன்னா தான் தான் அந்த பெண் டாக்டர் வந்து கற்பழிச்சு கொன்ன அப்படின்ற விஷயத்த வந்து இந்த சஞ்சய் ராய் அப்படின்ற ஒத்துக்கிறான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா போலீஸ்காரங்க வந்து இந்த பெண்ணோட பெற்றோர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கிட்டே வந்து போயிட்டு என்கொயரி பண்றாங்க. அதுல அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, எங்க பெண்ணை வந்து கற்பழிச்சு கொலை பண்ணாங்க இல்லைங்களா, எனக்கு வந்து அவன் மேல மட்டும் சந்தேகம் கிடையாது, அந்த சஞ்சய் ராய் அப்படின்ற மேல மட்டும் சந்தேகம் கிடையாது, அந்த மருத்துவமனையில பயிலக்கூடிய கிட்டத்தட்ட பயிற்சி டாக்டர்கள் ஒரு முப்பது பேர் மேல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, நீங்க அவங்களையும் பிடிச்சு விசாரிக்கணும், அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கற்பழிப்பு கொலை வழக்கில் இருக்கக்கூடிய உண்மை தன்மை வெளியில வரும் அப்படின்னு இன்னொரு விஷயத்த வந்து சொல்றாங்க. சோ அந்த முப்பது பயிற்சி மருத்துவர்களையும் வந்து பாத்தீங்கன்னா கொல்கத்தாவை சேர்ந்த காவல்துறையினர் அவங்கள வந்து விசாரணைக்காக அரெஸ்ட் பண்றாங்க. சோ அந்த முப்பது பயிற்சி மருத்துவர்களையும் இந்த கற்பழிப்பு செஞ்சு கொலை செஞ்சான் பாத்தீங்களா இந்த சஞ்சய் ராய் அப்படின்றவன், இவனையும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் காவல்துறையினர் விசாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. விசாரணை நடந்துட்டு இருக்கு. விசாரணை முடிவு என்னன்றது காவல்துறை இதுவரையிலும் வெளியில சொல்ல, ஆனா இந்த பெண்ணை கற்பழிச்சவன் இந்த சஞ்சய் ராய் அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. மேற்கொண்டு இந்த பாலியல் வன்கொடுமை நடந்து நடந்த கொலையில என்னென்ன விசாரணை வெளியில வரும், என்னென்ன யார் யார் குற்றவாளிகள் வெளியில வருவாங்க அப்படின்றது விசாரணையின் முடிவுல நாங்க சொல்றோம் அப்படின்னு வந்து கொல்கத்தா காவல்துறையினர் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம இந்திய நாடு வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயக நாடு அப்படின்னு தோல் தட்டி ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறோம். ஆனா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஓடும் பேருந்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு பேரு நிர்பயா அப்படின்ற பெண்ணை வந்து கற்பழிச்சு கொலை பண்ண அந்த பெண்ணோட பெண் உறுப்புல வந்து பாத்தீங்கன்னா இரும்பு ராடை குத்தி கொலை பண்ணியிருக்காங்க. அதே போல ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆசிஃபா அப்படின்ற ஒரு ஏழு வயது இஸ்லாமிய பெண் சிறுமியை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து பேர் கொண்ட ஒரு கும்பல் வந்து இந்து கோயில் வச்சு கற்பழிச்சு கொலை செஞ்சிருக்காங்க. சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கடந்த வருடம் குக்கி இனத்தை சேர்ந்த இரண்டு பெண்களை நூத்துக்கும் மேற்பட்ட ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள நிர்வாணமாக்கி அதிகப்படியான பாலியல் வல்லுறவு, அந்த பெண்ணோட பெண் உறுப்புல அடிக்கிறது, அந்த பெண்ணோட முடியை பிடிச்சி துன்புறுத்துறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கூட வந்து பாத்தீங்கன்னா அத்து மீறி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பாக்குறப்போ நம்ம நாடு வந்து ஜனநாயக நாடு அப்படின்றது உலக அரங்கில் நம்ம பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இது போன்ற சம்பவங்களை பாக்குறப்ப இன்னும் நம்ம நாடு வந்து பாத்தீங்கன்னா அடிமை நாடா இருக்குதோ, ஒரு விழிப்புணர்வு இல்லாத நாடா இருக்கோ அப்படின்ற மாதிரி தான் நமக்கு மைண்ட்ல வந்து தோணிட்டு இருக்கு. இந்த மாதிரியான அதிகப்படியான வன்முறைக்கெல்லாம் என்ன காரணம்? ஒருத்தன் வந்து ஒரு பெண்ணை கொலை பண்ணிட்டு கற்பழிக்கிறான், அந்த அளவுக்கு அவனுக்கு வக்கரம் எது மேல போகுதுன்னு வந்து பாத்தீங்கன்னா சம்பவம் நடந்த அன்னைக்கு சஞ்சய் ராய் வந்து பாத்தீங்கன்னா ஆல்கஹால், கஞ்சா இது ரெண்டுமே பயன்படுத்தியிருக்கான். சோ போதை வஸ்து தான் வந்து பாத்தீங்கன்னா இது போன்ற சம்பவங்களுக்கு முதல் காரணம். எந்த ஒரு கொலையும் எடுத்துங்க, உணர்ச்சி வசப்பட்டு செய்யக்கூடிய கொலையை தவிர்த்து நிறைய கற்பழிப்பு கொலைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா போதை வஸ்துக்களை பயன்படுத்தி இருக்கும் போதுதான் நடக்குது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த மாதிரி பாலியல் வன்புணர்வு நடக்கக்கூடாது, கற்பழிப்பு நடக்கக்கூடாது, பெண்களை வந்து கற்பழிச்சு கொலை செய்யற விஷயம் நம்ம நாட்டுல நடக்கக்கூடாது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணோம்னா முதல் வந்து போதை பொருட்களை வந்து தடுக்கணுங்க. இந்த போதை வஸ்துக்களை நம்ம இந்தியாவில் முற்றிலுமா ஒழிச்சாதான் இது போன்ற பாலியல் ரீதியான துன்புறுத்தல் தடுக்கப்படுமே தவிர வெறுமனுமே வந்து பாத்தீங்கன்னா இந்திய மருத்துவ கவுன்சில் சங்கம் வந்து போராட்டம் நடத்துறதுனாலயோ, காவல்துறையினர் வந்து பெண்கள் வந்து உஷாரா இருங்க அப்படின்னு சொல்றதுனாலயோ, பெண்களுக்கு வந்து தனியான அறை இருந்தாலும் அங்க பாதுகாப்பான சூழல் இருக்கு அதை ஏற்படுத்தி கொடுத்தா கூட இது போன்ற போதை வஸ்துக்களும் போதைப் பொருட்களும் குறையாத வரைக்கும் இந்த மாதிரி குற்றங்கள் அதிகரிக்கும் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதிக அளவுல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, நன்றி, நன்றி.